தமிழக வெற்றிக் கழக ஒன்றிய நிர்வாகிக்கு வீடு தேடி சென்று உதவி செய்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழக கொள்ளிடம் ஒன்றிய நிர்வாகி ஜெகன் என்பவர் சில நாட்களாகவே உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலோடு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் நிர்வாகி ஜெகன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வீடு தேடி சென்று ஆறுதல் தெரிவித்ததோடு உதவியும் செய்துள்ளனர். மாவட்ட தலைவரான CS Kuttigopi மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வீடு தேடி சென்று ஆறுதல் தெரிவித்ததோடு 3000 ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் மற்றும் 10,000 ரூபாய் பணத்தையும் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை பார்த்தவுடனே உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஜெகன் மிகவும் வருத்தப்பட்டார். அப்போது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம், தளபதி அண்ணன் இருக்கிறார், எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறினர். குட்டிகோபி அவர்கள் இதற்கு முன்பாகவும் மக்களுக்கு பல உதவிகளை செய்துள்ளார். குறிப்பாக மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு செய்த உதவி அவருக்கு மக்களிடம் பெரும் பாராட்டுதலை பெற்று தந்துள்ளது. பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கீழே தவறி விழுந்து முதுகுத்தண்டில் காயம் ஏற்பட்டு நடக்க முடியாமல் போன மாவீரன் என்பவரின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியிருந்தார் குட்டி கோபி அவர்கள். மயிலாடுதுறையை சேர்ந்த அந்த மாற்றுத்திறனாளி சகோதரருக்கு பெயிண்டிங் கம்ப்ரஸரை இலவசமாக வழங்கி அவரது வாழ்வாதாரத்திற்கு உதவி இருக்கிறார் குட்டி கோபி அவர்கள். வீல் சேர்லேயே முடங்கி போன இளைஞரின் எதிர்காலத்திற்கு வித்திட்ட குட்டி கோபியின் செயலை அனைவரும் பாராட்டியிருந்தனர்.